Hello students, welcome to our channel Manavan Kalvi Malar. So தமிழகத்தில் கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு ஊடகத்தலங்களுக்கு வெளியிடப்பட்டு வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் நாளை எந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, காரைக்கால் மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை. ஸோ மற்ற மாவட்டங்கள்லேயும் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு நாளை காலையில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருவாங்க. இப்போ விடுமுறை தொடர்பான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறையில் போயிட்டுருக்கு. ஸோ அப்டேட் பாருங்கள் நீங்களே.
கனமழை காரணமாக காரைக்கால் மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. காரைக்கால் மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக காரைக்காலில் நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். காரைக்காலில் அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக.
Okay students, media channel update பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ மணி சரியாக வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கனமழை காரணமாக காரைக்கால் மாவட்டத்தில் மட்டும் இன்றைக்கி பள்ளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ மணி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 9:55, 9:55. இப்போ எந்த மாவட்டத்துக்கு பள்ளிக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்கன்னா, காரைக்கால் மாவட்டத்தில் நாளை கவர்மெண்ட் ரிலேட்டட் மெட்ரிகுலேஷனு இந்த ஸ்கூலுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தான். ஸோ இதே போல் மற்ற மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. இப்போ மெயினாக கள்ளக்குறிச்சி, சேலம், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களையுமே தொடர் கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை தொடர்பான அப்டேட்டு நாளைக்குள்ளே அப்டேட் ஆகும். நாளைக்கு மார்னிங்குள்ளே அப்டேட் இருந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுறேன். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.